மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நம்ம ஐயா ஜி வந்தாருன்னா மோடிஜி 1.5 முழத்துக்கு திருக்குறள் சொல்லுவாரு. திருவள்ளுவரே 1.75 அடிக்கு தான் எழுதியிருப்பாரு, இவர் 4.75 அடிக்கு சொல்லுவாரு திருக்குறளை. அந்த திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்போம் என்று சொன்னார். இப்ப மோடி ஆட்சி நம்மள கிள்ளுக்கிறையா வச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல புடுங்கி தின்ன தெரியும், ஆனா ஒன்னும் நல்லது செய்ய தெரியாது. அதனால மீண்டும் மீண்டும் நம்ம வைக்கிறோம், அடுத்த ஆட்சி மாறணும். அந்த ஆட்சி மாறுகிற போது இந்த காட்சிகள் எல்லாம் மாறும். வணக்கம் தோழர்களே. தேர்தல் பரபரப்பா ஓடிட்டு இருக்குங்க. மோடி தமிழ்நாட்டுக்குள்ளே டென்ட் அடிச்சு உட்காந்துருக்காரு, அம்புட்டு அஞ்சிருக்காரு. இப்பயாவது நோட்டாவுக்கு பின்னாடி வராம கொஞ்சம் முன்னாடி போங்கயா அப்படின்னு கதறிட்டு இருக்காரு மோடி. வழக்கம் போல பில்டப் மன்னனா அப்படியே பலூனா ஊதி பெருக்கி தன்னைத்தானே பெருமைப்படுத்திட்டு கிடக்கு இந்த ஆட்டுக்குட்டி. இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இந்த எல்லா கும்பலையும் கதற விட்டு இருக்கிற ஒரு தேர்தல் அறிக்கை வெளிவந்திருக்கிறது. அது தமிழ்நாட்டினுடைய இந்தியா கூட்டணியினுடைய தலைமையா இருக்கக்கூடிய திமுக வெளியிட்டிருக்கிறது. திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை அண்ணாமலையினுடைய கனவை கலைத்திருக்கிறது, அண்ணாமலையை பதற வைத்திருக்கிறது, கதற வைத்திருக்கிறது. அதுலயும் ஆளுநர்லாம் வயித்தால போய் கிடக்குறாராம், ரொம்ப சிக்காயிட்டாராம், அவ்வளவு பிரச்சனையை எதிர்கொண்டிருக்காருல்ல அவரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, பத்திரிகையாளர் சந்திப்புல கதறின கதறல் இருக்குதே, அது உங்க வீட்டு கதறல், எங்க வீட்டு கதறல் இல்ல. அப்படி ஒரு அகில இந்திய அளவுக்கு கதறல் கதறி இருக்கிறாரு. அப்படி என்னையா நடந்துச்சுன்னா, போன தேர்தலில் போட்டதுவே இந்த தேர்தலையும் போட்டு வச்சுட்டாங்க திமுக அப்படின்னு குற்றம் சாட்டி இருக்காரு. அட கூமுட்ட, போன தேர்தல்ல இதெல்லாம் செஞ்சு கொடுங்கய்யா, தமிழ்நாட்டினுடைய தேவை இதெல்லாம் அப்படின்னு நாங்க கொடுத்துருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? தமிழ்நாட்டு தேவையை ஒன்றை கூட நிறைவேற்றல, ஒன்ன கூட நிறைவேற்றல. தமிழ்நாட்டுக்காரன் கேட்டுட்டு தான் இருப்பான், அதுக்கெல்லாம் நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு எங்களை துச்சமா நினைச்சீங்க. தமிழ்நாட்டை புறக்கணித்தீர்கள், தமிழ்நாட்டின் மீது வன்மம் வைத்தீர்கள், தமிழ்நாட்டுக்கு எந்த உதவி செய்ய மாட்டோன்னு எங்க வரி பணத்தை திருடிட்டு போய் உக்காந்த கும்பல். இப்ப புரியுதுங்களா? தமிழ்நாட்டை புறக்கணிச்சதுனாலதான் மீண்டும் நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வோம், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும், இங்க ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆவாரு, அப்படி ஆகிற போது நாங்கள் இதெல்லாம் செய்வோம் என்று ஒரு அறிக்கையை தெனாவட்டா வெளியிட்டிருக்கு திமுக.
இப்ப என்ன பண்ண போறாரு பாவம்? இதுல அவரே சிக்கி சீரழிகிறாரு. யோசிச்சு பாருங்க, நீட்டு நம்ம சட்டத்தை வச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம், சட்டத்தின் மூலமாக போராடிக்கிட்டு இருக்கோம் நீட்டை ஒழிக்க. தமிழ்நாட்டுல விலக்கு வேணும், நீட்ல இருந்து எங்களுக்கு விலக்கு கொடுங்கள் அப்படின்றதுக்கு நம்ம சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம், தொடர்ந்து நடத்துறோம். ஆனா இந்த கும்பல் வேண்டுமென்றே நம்முடைய தலையில மீண்டும் மீண்டும் பொறுப்பற்ற வன்மத்தை ஊத்திக்கிட்டே இருக்கு காவி கும்பல். அப்ப நம்ம அடுத்த தேர்தல்ல எங்க ஆட்சி வந்தா நாங்க செய்வோம்னு சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுவோம். இது மாதிரி 1000 விஷயங்கள் சொல்லியிருக்கோம், நீங்க செய்யல. இந்த முறை ஆட்சி மாற்றம் வரும், நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த தேர்தல் அறிக்கை ரெண்டு வகையா பார்க்கலாங்க. ஒண்ணு, தமிழ்நாட்டினுடைய தேவை என்ன இருக்கு, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்திய அளவுல என்ன மாற்றம் வரும், இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிற போது என்ன மாற்றம் வரும் என்பதையும் ரொம்ப சாலிடாரிட்டியா நின்னு சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப உறுதியோட சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல எனக்கு பிடிச்சது என்ன தெரியுங்களா? இதுதான் காவிகள் கதர்ன இடம். காவிகள் 2013 ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சு தேர்தல் களத்துல நிக்கிற போது அவங்க என்ன சொன்னாங்க? 450 ரூபாய்க்கு சிலிண்டர் விக்குது, இவ்வளவு விலையா ஐயகோ அப்படின்னாங்க. 60 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கும் போது இவ்வளவு விலையா அப்படின்னு எங்க அக்கா ஸ்மிருதி ராணியெல்லாம் தலையை விரிச்சு போட்டு தரையில உருண்டாங்க. ஆனா என்ன ஆகி போச்சுன்னா இன்னைக்கு வரைக்கும் 1100 ரூபா 1200 ரூபாயில சிலிண்டர் இருக்கு. இந்தியாவில சிலிண்டரே வாங்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இப்ப புரியுதுங்களா? ஆட்சிக்கு வர்ற முன்னாடி ஆடின காவிகள் நம்மள 1200 ரூபா சிலிண்டரு, 100 சில்லற ரூபாய்க்கு பெட்ரோலு, 97 ரூபாய்க்கு டீசல்னு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்கு. அதான் முதலமைச்சர் சொல்ற, நாங்க வந்தோம்னா உடப்போயா 500 ரூபாய்க்கு சிலிண்டர், 75 ரூபாய்க்கு பெட்ரோலு, 65 ரூபாய்க்கு டீசல் தருவையா அப்படின்றங்க. உன்னை ஞாபகம் வச்சுக்கோங்க, உரிமை தொகை தருவோன்னு சொன்னாங்களா சட்டமன்ற தேர்தல்ல? தந்தாச்சு. குழந்தைகளுக்கான புதுமை பெண் திட்டத்துல 1000 ரூபாய் கொடுப்போன்னு சொன்னாங்களா? தந்தாச்சு. இலவச பஸ் பேருந்து கொடுப்போன்னு சொன்னாங்களா? தந்தாச்சு. பாலுக்கு விலை குறைப்பேன்னு சொன்னாங்களா? தந்தாச்சு. பெட்ரோலுக்கு விலை குறைப்பேன்னு சொன்னாங்களா? செஞ்சாச்சு. எல்லா பகுதிகளிலையும் வீடு தேடி மருத்துவத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன்னு சொன்னாங்களா? செஞ்சாச்சு. அப்ப மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல்ல வாக்குறுதிகளை கொடுத்து செஞ்ச ஒரு திமுகவுக்கு, திமுக கூட்டணிக்கு நாடாளுமன்றத்துல ஜெயிச்சா செய்ய முடியாதா என்ன? இங்க பக்கத்துல காங்கிரஸ் ஜெயிச்சுச்சுங்க கர்நாடகத்துல, வந்த உடனே அவங்க சொன்ன அத்தனை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அப்ப மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், காவிகள் அதிகாரத்துல இருக்கிற கார்பரேட்டுகளுக்கு எல்லாம் செய்வான், ஏழை எளிய மக்களுக்கு ஒண்ணும் செய்ய மாட்டான். வாய் கிழிய பேசுவாங்க, அப்புறம் நம்மளை இழுத்து தெருவுல விட்டு போயிருவாங்க. ஆனால் இங்க கண்ணுக்கு முன்னாடி பாக்குற சாட்சியை தெரியுங்களா? கர்நாடகத்துல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த அத்தனையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்த திமுக கூட்டணி அத்தனையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனா பக்கத்து மாநிலத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில ரேஷன் கடையை கூட பிஜேபி மூடி இருக்கு. பேச தகுதியே இல்லை இந்த பிஜேபிக்கு. அதான் சொல்றாங்க, சிலிண்டர் விலையை குறைப்போம், டீசல் விலை பெட்ரோல் விலையை குறைப்போம் நாங்க ஆட்சிக்கு வந்தா. இந்தியா முழுவதும் இருக்கிற பெண்களுக்கு உரிமை தொகையாக 1000 ரூபாயை மாதந்தோறும் கொடுப்போம். தமிழ்நாட்டுல கொடுத்துட்டு இருக்கோங்க, இந்தியாவுக்கு இது மாறும். இன்னொன்னு என்ன தெரியுமா? வட இந்தியாவில செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தை நாம இந்தியா கூட்டணிக்கு சுட்டி காட்டி நம்ம அதை தேர்தல் அறிக்கையில வச்சிருக்கோம். அது என்ன தெரியுமா? அங்க இருக்கிற குழந்தைங்களுடைய கல்வியை உயர்த்தி பிடிப்பது. அப்ப கல்விக்கு அடிப்படை என்ன? நல்ல ஆரோக்கியம். உணவே இல்லாம அந்த குழந்தைங்க படிக்க முடியாம வீதியில் நிறுத்தப்பட்டிருக்காங்க. அப்ப காலை உணவும் மதிய உணவும் போட்டோம்னா பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்துருங்க, படிச்சிருங்க, ஏதோ ஒரு கொப்பை பிடிச்சி மேல போயிருங்க இல்லையா? அப்படித்தானே நாம மேல வந்தோம். அதைத்தான் இந்தியா முழுவதும் செய்ய போறோம். காலையில் பள்ளிகளில் இருக்கிற குழந்தைகளுக்கு, அரசு பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு வருங்கிற வேலையும் நாங்கள் செய்வோம்னு சொல்லியிருக்கு. இது எவ்வளவு பெரிய மாற்றம். படிக்க போகணுங்க, காசு இல்ல, ஆனா படிக்க ஆசை இருக்குன்னா உங்களுக்கு வட்டியே இல்லாத கடனாக 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுப்போம். அதுக்கு மேல வாங்குற கடன் இருக்கு, அதுக்கு கொஞ்சமா சின்னதா ஒரு வட்டி இருக்கும், அதை நீ வேலைக்கு போன பிறகு கட்டிக்கலாம். சரிங்களா? இது ஒரு மகத்தான அறிக்கையா நான் பாக்குறேன். திருக்குறள், நம்ம ஐயா ஜி வந்தாருன்னா மோடிஜி 1.5 முழத்துக்கு திருக்குறள் சொல்லுவாரு. திருவள்ளுவரே 1.75 அடிக்கு தான் எழுதியிருப்பாரு, இவர் 4.75 அடிக்கு சொல்லுவாரு திருக்குறளை. அந்த திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்போம் என்று சொன்னார். 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த பிஜேபி திருக்குறளை மேடையில பயன்படுத்தி ஓட்டு பொறுக்க பயன்படுத்தினார்களே ஒழிய அதை அங்கீகரிக்க தவறினார்கள். அங்கீகரிப்பது என்பது என்ன? தேசிய நூலாக அறிவிப்பது. அதை செய்யல நீங்க. நாங்க இன்றைக்கு கோரிக்கை வைக்கிறோம், இன்றைக்கு நாங்கள் வைக்கிறோம், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்போம் அப்படின்னு இருக்காங்க. இது எவ்வளவு பெருமை தமிழர்களுக்கு. தமிழ்நாட்டுல உச்ச நீதிமன்ற கிளை வரும்ன்றாரு, அது ரொம்ப முக்கியம். எதுக்கெடுத்தாலும் பைய தூக்கிட்டு நம்ம டெல்லிக்கெல்லாம் போக முடியாது, ஏன்னா அம்புட்டு கேஸ் போட்டு வைக்கிறாங்க நம்ம மேல. அப்ப அம்புட்டு கேஸை நம்ம சமாளிக்கணும்னா குறைஞ்சபட்சம் சென்னையில ஒரு உச்ச நீதிமன்றத்தின் கிளை இருந்தா நம்ம கேஸை அங்க போய் போட்டுக்கலாம், மேல்முறையீடு அங்க செஞ்சுக்கலாம். நாங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டுல சென்னையில ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய கிளையை கொண்டு வருவோம் அப்படின்றாங்க. ரொம்ப முக்கியமான இடம். அதே போல ஒன்றிய அரசின் அலுவலகங்கள் இப்பெல்லாம் கட்டாயப்படுத்தி இந்தியில தான் நமக்கு வருது. நீங்க தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கிகள்ல கூட அவங்க கொடுக்கிற ஃபார்ம்ல முழுக்க இங்கிலீஷும் ஹிந்தியும் தான் இருக்கு.
சாமானிய மக்கள் உள்ள போய் என்ன பண்ணுவாங்க? அப்பதான் அங்க ஒரு வேலையை பாக்குறாங்க tamilnadu அரசு, குறிப்பாக திமுக. தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாமிகளா அலுவல் மொழியாக தமிழ்நாட்டுக்குள் இருக்கிற ஒன்றிய அரசு நிறுவனங்கள்ல தமிழைத்தான் நாங்கள் வைப்போம்ன்றாங்க. இது ரொம்ப முக்கியமான இடம். ஒரு சாமானிய ஒரு ஒன்றிய அரசினுடைய அலுவலகத்துக்குள்ள போனான்னா தமிழ்ல அவனுக்கு கம்யூனிகேட் பண்ணுகிற போது அதை புரிந்து கொள்வதற்கு, தெளிவாக தெரிந்து கொள்வதற்கும் அதுபடி பதில் சொல்றதுக்கும் சரியா இருக்கும். அப்ப அதை கொண்டு வர்றதுக்கு நாங்க முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து. புதுச்சேரி தமிழ்நாட்டினுடைய தொப்புள் கொடி உறவு இருக்கிறது. அது இன்னும் யூனியனாவே வச்சுட்டு தமிழிசை அக்கா மாதிரி ஆட்கள்லாம் ஆட்டம் போட்டிருக்காங்க. இன்னும் கிரண்பேடி போன்றவர்கள்லாம் பாண்டிச்சேரியை காலி பண்ணி விட்டு போனாங்க. அவங்க தான் ரேஷன் கடையை எதுக்கு இலவசமா அரிசி கொடுக்கணும்னு கேட்டாங்க. அம்மா நீ படிச்சுட்டா மேல போயிட்டா காசை வாங்கி தின்னுட்டு போயிட்டே இருப்பீங்க. எங்க ஊர்ல உழைக்கிற மக்களுக்கு ஒரு சின்ன உதவி தானே சாப்பாடு, மானிய விலையில அரிசி கொடுக்கறது. அதை முடிச்சிட்டாங்க. 5 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் மீண்டும் அங்கே ரேஷன் கடை வரல. அப்ப அது யூனியனா இருக்கிறனாலதான் ஆளுநர்கள் டாமினேட் பண்றாங்க. அது மாநிலமாச்சுன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்கள் அங்க டாமினேட் பண்ண முடியும். அதுக்காக நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்போது நாங்க என்ன பண்ணுவோம், யூனியன் பிரதேசத்தை மாநிலமாக மாற்றுவோம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றாக நான் பார்க்கிறேன். ஏன்னா அங்க இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டாளுங்க, நம்ம அண்ணன் தம்பிங்க, அதனால சொல்றேன். அதையெல்லாம் தாண்டி சிஏ சட்டத்தை வச்சு உருட்டிட்டு தெரியுதுங்களா இந்த கும்பல். சிஏ சட்டத்தை வச்சு உருட்டிக்கிட்டு நாங்கெல்லாம் அப்பயே அப்படி இப்படின்னு சிஏ சட்டத்தையே மொத்தமா காலி பண்ணி விட்டுருவோம். அது காலி பண்றது கூட அப்புறம் பாத்துக்கலாம். நாங்கள் தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு, இந்தியாவிற்கு தஞ்சம் என்று வருகிற எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் குடியுரிமை பெற்றுக் கொடுப்போம். இப்ப ஆட்சி மாறினாதான் நடக்கும், இல்லைன்னா இதே காட்சி தான் நடக்கும். திரும்ப திரும்ப நம்ம பேசிட்டு தான் இருப்போம். ஒரு வேலை முடிகிற வரைக்கும் நம்ம அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். இப்ப மோடி ஆட்சி நம்மள கிள்ளுக்கிறையா வச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல புடுங்கி தின்ன தெரியும், ஆனா ஒன்னும் நல்லது செய்ய தெரியாது. அதனால மீண்டும் மீண்டும் நம்ம வைக்கிறோம். அடுத்த ஆட்சி மாறணும். அந்த ஆட்சி மாறுகிற போது இந்த காட்சிகள் எல்லாம் மாறும். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுங்களா? முதலமைச்சருடைய தலைமையில மாநிலங்களினுடைய வளர்ச்சிக்கான குழுவை அமைப்பது இது ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். எப்பவுமே tamilnadu தான் இந்தியாவிற்கு வழிகாட்டியாக இருக்கும். இந்த ஒரு பர்டிகுலர்ல மட்டும் இல்ல, ஒட்டு மொத்தமா நம்ம தான் வழிகாட்டிட்டு இருக்கோம். நம்மளுடைய தேர்தல் அறிக்கையை காப்பி அடிச்சு வடநாட்டுல யாருக்கும் தெரியாதுன்னு காவிய பண்ற அல்சாட்டி தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். யாருக்கும் இலவசமாக கொடுக்காதீர்கள், அப்புறம் நான் உனக்கு 2000 ரூபாய் கொடுப்பேன், அங்க போய் உருட்டுது காவி கும்பல். மாநில உரிமையை பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு. அத ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிற அறிக்கை பிடிச்சு எறியுது, பிரிச்சிருது. முதலமைச்சர் தலைமையில மாநில உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கான குழுவை அமைப்பது. மாநிலங்களுக்கு என்ன நீடு இருக்கு, என்ன தேவை இருக்கு, என்னெல்லாம் எங்களுக்கு உரிமை வேண்டும், மாநில உரிமையை பாதுகாப்பதற்கு என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு ஒரு டீம் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசுறதுக்கு. அப்ப இது எவ்வளவு முக்கியமான இடம். ஒரு டீமா செயல்பட்டுட்டு என்னென்ன இல்லைன்றதை கண்டுபிடிச்சு பிரைம் மினிஸ்டர்கிட்ட உட்காந்து பேசி எங்களுக்கு இதெல்லாம் வேணும்னு கேட்கறதுக்கு ஒரு அமைப்பை உருவாக்குவது ரொம்ப முக்கியம். அதையும் நாம் தான் இந்தியாவிற்கு வழிகாட்டி இருக்கிறோம். ஐஐடி, ஐஐஎம், ஐஏஎஸ்சி இதெல்லாம் நிறைய மேல் படிப்புகள்லாம் இருக்கு இல்லையா, அதை புதிய கிளைகளை தமிழ்நாட்டில் உருவாக்குறதுக்கான வேலைகளை நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு ஆதார விலை நிர்ணயம் செய்வோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப முக்கியம். விவசாயிகள் 1.5 வருஷமா போராடி 700 பேருக்கு மேல செத்தது இதுக்காகத்தான், இது போன்ற கோரிக்கைகளுக்காக தான். இது அடிப்படையான கோரிக்கை. நீங்க மழை வந்துருச்சு, வெங்காயம் 500 ரூபாய்க்கு போகும். ஆனா விவசாயிக்கு 50 ரூபா தான் கொடுப்பான், 20 ரூபா தான் கொடுப்பான், 30 ரூபா தான் கொடுப்பான். இடையில போற தரகர்கள் வித்துட்டு போயிடுவான். விவசாயி அப்பவும் நட்டப்பட்டு தான் இருப்பான். நல்ல உற்பத்தி ஆயிடுச்சுன்னா ஒத்த ரூபாய்க்கு விற்கிறான் ஒரு கிலோவை, அப்பையும் விவசாயி நட்டப்பட்டு தான் சாவான். அப்ப எது பண்ணாலும் விவசாயி நட்டப்படுறான்னா நட்டப்படாம எப்படி தடுக்கலாம்? குறைந்தபட்சம் இந்த விலைடா, இதுக்கு மேல நீ எவ்வளவு வேணாலும் வச்சு வித்துக்கோ, இது கீழே குறைக்க முடியாது அப்படின்னு சொல்றதா குறைந்தபட்ச விலை. அப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உங்க உற்பத்தி செலவு பிளஸ் அதுல ஒரு 50% எடுத்து போட்டு மொத்தமா ஆக்கி அதுல விலையை நிர்ணயிக்கிறோம், இது விவசாயிகளை பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பெரிய மகிழ்ச்சிக்கான விஷயம். மழை அறுது, மழை வரல, காயுது, கிடைக்குது, கிடைக்கல, எதா இருந்தாலும் கத்திரிக்காய் விலை 25 ரூபாயா அப்படின்னு குறைஞ்சபட்சம் ஒரு விலை நிர்ணயிச்சுட்டா கத்திரிக்காய் போட்ட விவசாயி பாதுகாக்கப்படுவான். இதையும் பேசி இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி ஒட்டு மொத்தமா இந்தியாவை சுக்கு சுக்கா உடைச்சு வச்சிருக்கு இந்த காவி கும்பல். இந்தியாவை காலி பண்ணி வச்சிருக்கு. அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்? சிஏ சட்டம் தூக்கி எறி, ஜிஎஸ்டி தூக்கி எறி, ஜிஎஸ்டியில மாற்றத்தை கொண்டு வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வயசானவங்க ட்ரெயின்ல போனாங்கன்னா அவங்களுக்கு சலுகையில டிக்கெட் கொடுக்க மாட்டோம், ஃப்ரீ டிக்கெட் கொடுக்க மாட்டோம். நீ யாரையா கொடுக்க மாட்டேன்னு சொல்றது? நாங்க கொடுப்போம். இந்த பறிக்கப்பட்ட அத்தனை உரிமைகளையும் திரும்ப கொண்டு வருவது எவ்வளவு முக்கியம். 60 வயசுக்கு மேல பிள்ளைங்கிட்ட போய் கையேந்திட்டு இருக்கணுமா? டிக்கெட்டை பதிவு பண்ணோம்னா அவங்களுக்கு கம்மி ரேட்ல டிக்கெட் கிடைக்கணும். முதியோர்கள் ட்ரெயின்ல போலாங்க, சீனியர் சிட்டிசனுக்கு ரொம்ப கம்மி விலையில டிக்கெட்டு. அவங்க பிள்ளை குட்டிகிட்ட கையேந்திட்டு நிக்க கூடாதுன்னு தான் கம்மியான விலையில அவங்க நினைச்ச இடத்துக்கு போறதுக்கு ட்ரெயின்ல கொடுத்தோம். அதை இன்னைக்கு மோடி அரசு கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருச்சு. அப்படியான தூக்கி எறியப்பட்ட அத்தனை உரிமைகளையும் மீண்டு கொண்டு வருவோம். மக்கள் விரோத சட்டங்கள் அத்தனையும், தொழிலாளர்கள் 16 மணி நேரம் வேலை பார்க்கணும், 3 வருஷத்துக்கு நாங்க எந்த சட்டத்தையும் பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சாங்கல்ல, அதெல்லாம் தூக்கி மொத்தமா எரிஞ்சிட்டு மக்களுக்கு விரோதமாக கொண்டு வருகின்ற சட்டங்கள் எல்லாத்தையும் அது எதுவா இருந்தாலும் தூக்கி எறிகிறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னா, 33% இடஒதுக்கீட்டை சட்டமாக்கிட்டு அடுத்த 15 வருஷம் கழிச்சு வரலாம், அதுக்கப்புறம் வரலாம், அப்புறம் அதுக்கப்புறம் கூட வரலாம் அப்படின்னு சொல்ற காவி கும்பலினுடைய சில்லறைத்தனத்திற்கு செருப்படி கொடுக்கிற வகையா அற்புதமான ஒரு சொல்யூஷன் கொடுத்திருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க கொண்டு வருவோம், 33% உடனே நாங்க அமலுக்கு கொண்டு வந்து உடனடியாக பெண்களை சமமான சூழலுக்கு கொண்டு வருவோம். அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு, அதே போல tamilnadu ல அது குறிப்பா சென்னையில 3வது பெரிய ரயில்வே நிலையம், இப்படி எக்கச்சக்கமா இருக்குங்க. இதை பார்த்துட்டு தான் வயித்தால போய் கிடக்குறாரா நம்ம ஆளுநர். மோடி tamilnadu க்குள்ள வரலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாராம். அண்ணாமலை ஆல்ரெடி கதற ஆரம்பிச்சிருச்சு. காவிகளை கதற வைக்கிற, காவிகளை பதற வைக்கிற, காவிகளை ஓடி ஒழிய வைக்கிற ஒரு அற்புதமான தேர்தல் அறிக்கை.